பார்த்தீங்கன்னா பிடுங்குறதுக்கு கொண்டு போகிறாங்க அந்த வண்டியில். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே பழங்கள்லாம் இருக்கு. உடனே வாடாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த கட்டுகளுடைய தான் முறிக்கிறோம் நம்ம. அதில் கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் இதுகளெல்லாம் சேர்த்து வரைக்கல அப்படி கூட விற்கிறோம் நம்ம. அதில் rambutan அந்த வெயிட்டுக்கு வந்து மரங்கள் வந்து சில முறிக்கலாம் இல்லை, அந்த கொப்புகள் வந்து மாமரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். இங்கே ஒரு rambutan வந்து ஆறு ரூபா சொன்னவியல். ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்குது. இங்கால அந்த இந்த rambutan பழங்கள் இல்லாத வீடுகளண்டே இல்லை. வணக்கம், நான் உங்கள் saththiyan. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்வானையில். என்னத்துக்காண்டி என்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதில் பக்கத்தில் என்ன மரம் இருக்குண்டு. rambutan தான் தோட்டம் பார்க்க வந்து நாங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்கள்லையும் இருக்குது இந்த rambutan வந்து. ஆனால் இந்த malwana rambutan தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக நீங்கள் சொல்லுவினோம். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கணவர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபுல்லாகவே மரம் ஃபுல்லாகவே சிவப்பு சிவப்பாக அப்படியே ஃபுல்லாக பழம் இந்த பழங்கள்லாம் இருக்குது. rambutan நல்ல பதவியிலேயே இருக்குது. இந்த எங்கால எல்லாம் அப்படியே ஃபுல்லாக அந்த தொங்கல் மட்டுமே எல்லா வீட்டுகள்லையுமே நார்மலாக வச்சிருக்கணும். ஃபுல்லாக தோட்டமாகவும் சில பேர் வச்சிருக்கணும். அந்த மரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிவப்பு சிவப்பு அப்படியே rambutan பழம் தான் இருக்குது. இதில் வந்து மொத்தமாக விற்கிறாக்கள் எடுத்துக்கொண்டு போய் எல்லாம் இங்கே வந்து வாங்கி வாங்கி கொண்டு நிற்கணும். அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அங்கால வீடியோவில் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களோட இப்போ கஜு மரம், ஜம்பு மரங்கள் மாதிரி பெரிய மரமாக தான் இருக்குது. இது இதுவுமே இந்த மரம் அப்படியே அந்த தொங்கல் மட்டும் இருக்குது அப்படி எங்கால.
இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்குள்ளே தான் நிற்கிறோம். இப்போ நீங்கள் நினைக்கலாம் தோட்டத்தில் தான் இப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ அப்படி என்று இல்லை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கால சூமணி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டில் தான் நிற்கிது. இப்போ எங்கடா வீடு வழியே மாமரம் அதுகள் எல்லாம் எப்படி நிற்கிதோ அப்படித்தான் இங்கே இங்கே வந்து இந்த rambutaan வந்து அப்படித்தான் இருக்குது. இங்கால இப்போ ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்குது. இங்கால அந்த இந்த rambutaan பழங்கள் இல்லாத வீடுகளண்டே இல்லை, அப்படி இருக்குது பழங்கள் எல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி ஒரு மரத்துலேயே இவ்வளவு இருக்குண்டு. இது பார்க்க ஆசையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மாமரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இங்காலையுமே இந்த rambutaan மரம் வந்து இந்த மரக்கொப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த இலையே ஒரு கிட்டத்தட்ட மா இலை ஷேப்பில் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த rambutaan அந்த வெயிட்டுக்கு வந்து மரங்கள் வந்து சில முறிக்கலாம் இல்லை அந்த கொப்புகள் வந்து அதுக்காண்டி வந்து இந்த மூங்கில் மரத்தை வந்து முண்டு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கீழே இந்த காஞ்ச சருகுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாவில எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த rambutaan இலையிலுமே அப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நடக்கேக்கில் கேட்குற சவுண்டு இதில் பாருங்க. இந்த இதில் பிடுங்கி கொண்டு வரணும். பார்த்தீங்கன்னா பிடுங்குறதுக்கு கொண்டு போகிறாங்க அந்த வண்டியில். வியாபாரிகள் வந்து கேட்டால் இதில் போய் பிடுங்கி கொடுப்பாங்க. இதில் ஒரு ஆள் வந்து பிடுங்கி போடுறார். கீழே நிற்கிறார்கள் வந்து எண்ணி எண்ணி இந்த இதுக்குள்ளே போடுறோம். நம்ம இதில் இந்த வண்டியில் போடுவினோம். அந்த கட்டோட முறிக்கணும் என்னென்னா இங்கேருந்து தூரம் கொண்டு போகிறார்கள் வந்து அந்த உடனே வாடாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த கட்டுகளுடைய தான் முறிக்கிறோம் நம்ம அதில். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணுற எண்ணுற நம்ம நண்டு. இங்கே வந்து வாங்கிக்கல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு rambutaan வந்து ஆறு ரூபா சொன்னவியல். நாங்கள் வந்து அங்கே யாழ்ப்பாணத்தில் வாங்கிக்கல வேறு இடங்களில் இவைய கொண்டு போய் விற்கிறதுக்குள்ள வந்து கூட சொல்லி விற்பினோம். இந்த கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் இதுகளெல்லாம் சேர்த்து வரைக்கல அப்படி கூட விற்கிறோம் நம்ம அதில். இதில் பிடிங்கி கொண்டு போய் நம்ம அங்கே கொடுக்குறதுக்கு ஆட்கள் கேட்டு இப்போ உடனே இப்போ ஆட்கள் வந்து நூறுரூவா இருநூறுவாய் கண்டு கேட்கல பிடிங்கி கொண்டு உடனே தான் கொண்டு போய் கொடுக்குறோம் நம்ம இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு கொண்டு போகிற ஆட்களுக்கு பிடுங்கி இதில் வச்சுருக்கிறாங்க.